ஹலோ, ரம ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஜானகி மாதா அடுத்த பகுதி பார்ப்போம். ஜானகி மாதா பகவானை பார்த்து கதறி அழுதார். பகவான் கருணையுடன் அவளை பார்த்து, நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்று கனிவுடன் உறுதியளித்தார். உலக வாழ்க்கையும் அவளுக்கு பல குழந்தைகள் இருப்பதும் அவளை எந்த வகையிலும் திசை திருப்பவில்லை என்று அவள் தனிப்பட்ட முறையில் என்னிடம் சொன்னாள். அவள் உள்ளேயும் வெளியேயும் அமைதியுடன் ஒரு முழுமையான இணக்கமான வாழ்க்கையை தொடர்ந்தாள். விரைவில் அவர் ஜானகி மாதா என்று அழைக்கப்பட்டார். அவள் பகவானிடம் வருவதற்கு முன்பே ஜானகி மாதா குண்டலினி அனுபவங்களை பெற்றார். அவளுக்கு மற்ற மாய சக்திகளும் இருந்தன. இருப்பினும் பகவான் அவளிடம் நீயே சுயம் என்று சொன்னவுடன் அவள் இவற்றை தவிர்த்துவிட்டு உள்ளே திரும்பினாள். பகவானின் எண்ணம் அவளை இதயத்தில் நிலைத்திருக்கச் செய்தது. அவளை சுயத்தின் மீது கவனம் செலுத்த வைத்தது. இந்த வகையான கவனம் மூலம் அவள் எல்லா வகையான தடைகளையும் கடந்து வந்தாள். மௌரிகளை இழந்த பல தேடுபவர்களுக்கு அவள் ஆன்மீக கலங்கரை விளக்கமாக மாறினாள். எப்படி சரணடைவது, சுய விசாரணையை எப்படி செய்வது, அவர்களில் மையமாக வைத்து இறுதியில் அவர்களே வெளிச்சமாக மாறுவது எப்படி என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாள். பகவான் அவளுடன் என்றென்றும் இருந்தார் என்பதை நிரூபிக்க பல நிகழ்வுகள் உள்ளன. இவ்வாறு சுயத்தில் வேரூன்றியவர்களுக்கு பகவான் முழு ஆதரவாக இருந்தார். அவரது மகா நிர்வாணத்திற்கு பிறகும் அவரது வழிகாட்டுதல் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆன்மீக தேடுபவர்களுக்கு சுயமாக நிறுவப்பட்டவர்களை அடையாளம் கண்டு வணங்குவதற்கு வழிவகுத்தது. அப்படிப்பட்ட ஒருவருக்கு ஜானகி மாதா ஒரு உதாரணம் ஆகும். பகவானை மீண்டும் மீண்டும் தரிசிப்பது அவரது ஆன்மீக பரிபூரணத்தை துரிதப்படுத்தியது. ஏன் என்று ஜானகி மாதாவே பகிர்ந்து கொள்கிறார். எப்பொழுதும் பகவானுடன் தொடர்பில் இருக்க விரும்பினேன். பகவானின் பிரசன்னம் என்னை பெரும் நனவு நிலையை அனுபவிக்க செய்தது. அதில் உள்ள அனைத்து இருமைகளும் மிகுந்த மௌனத்தில் மட்டுமே மூழ்கி மனதில் மூழ்கியது. வெளி உலகம் ஒரு கட்டுக்கதையாகவும் வெற்று கனவாகவும் தோன்றியது. எல்லா வியாபித்துள்ள சுயத்திற்குள் இருக்கும் ஒரே உண்மை என்னவென்றால், முந்தைய பிறவிகளின் தொடர்ச்சியில் இருந்த மறைந்திருக்கும் போக்குகளின் தொடர்ச்சியான அலைகளை முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்டன. கடைசியாக ஒருவரின் பல்வேறு வெளிப்பாடுகள் அனைத்தும் வெற்றிடத்தில் மூழ்கின மற்றும் ஆழ்நிலை சுயம் மட்டுமே பிரகாசித்தது. இந்த உள் மௌனமே அவள் நிலை பெற்றது. பகவானின் முன்னிலையில் மூன்று அல்லது நான்கு மணி நேரம் சமாதியின் நிலையில் ஆழ்ந்திருப்பாள். அவள் தன் குருவுடன் தொடர்ந்து தொடர்பு வைத்திருந்தாள். ஒரு சந்தர்ப்பத்தில் அவள் வெள்ளி கைப்பிடியுடன் கூடிய ஒரு சிறப்பு வாக்கிங் ஸ்டிக்கை அனுப்பினாள். அடுத்ததாக ஒரு ஜோடி மரச் செருப்புகளை, வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட செருப்புகளை தன் சீடர் நடராஜன் மூலம் அனுப்பி வைத்தார். அவர் பின்னர் சாது ஓம் என்று ஆனார். இரண்டு கைப்பொருட்களையும் பகவான் பெற்றுக்கொண்டார். அவர் அவர்களை பிடித்து பரிசோதித்தார். பின்னர் அவற்றை திரும்ப கொடுங்கள், ஜானகி மாதா தனது பூஜை அறையில் வைத்து கொள்ளட்டும் என்றார். ஜானகி மாதா அளவற்ற பக்தியுடன் தினமும் இந்த இரண்டு பொக்கிஷங்களை வணங்கினார். குருவின் புனித பாதங்கள் என்றென்றும் அவள் இதயத்தில் பதிக்கப்பட்டன, உள் குருவாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் தி மவுண்டன் பாத் வெளியிடப்பட்ட மூன்றாவது ஆண்டாகும். ஆஸ்போன் ஒரு சிறப்பு ஜெயந்தி இதழை வெளியிட விரும்பினார். இந்த இதழில் மற்ற துறவிகள், ஆன்மீகவாதிகள் மற்றும் குருக்கள் பற்றிய கட்டுரைகள் இருக்காது என்று அவர் முடிவு செய்தார். மாறாக அது முழுவதுமாக பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படும். அதன் நிர்வாக ஆசிரியராக இருந்த என்னை ஆலோசித்து ஒப்புக்கொண்டேன். இருப்பினும் ஜானகி மாதாவுக்கு அங்கீகாரம் வழங்க பகவானுக்கு வேறு திட்டங்கள் வைத்திருந்தார் என்பது விரைவில் தெரிய வந்தது. ஒரு நாள் ஆஸ்போன் என்னை அழைத்து அந்த குறிப்பிட்ட இதழில் ஜானகி மாதா பற்றி கட்டுரையை சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவருக்கு அவளை தெரியும் என்பது கூட எனக்கு தெரியாததால் நான் திகைத்து போனேன். அவர் கட்டுரைக்கு பொருத்தமான மற்றும் வெளிப்படையான அறிமுகத்தை எழுதிய போது நான் மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்பட்டேன். ஆஸ்போன் எழுதினார், ஒவ்வொரு இதழிலும் சில துறவிகள், ஆன்மீகவாதிகள் அல்லது குருவை பற்றிய கட்டுரைகளை வெளியிடுவது எங்கள் வழக்கமாகிவிட்டது. பகவானுக்கு முழுவதுமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இதழில் இது மிகவும் பொருத்தமானது அல்ல என்று நாங்கள் முடிவு செய்தோம். ஆனால் அதற்கு நேரம் வருவதற்கு சற்று முன்பு பத்திரிகைகளுக்கு செல்ல கணிசமான ஆதரவாளர்களை கொண்ட அதே நேரத்தில் ஸ்ரீ பகவானின் முழு மனதுடன் சரணடைந்த பக்தரான ஜானகி மாதா என்ற பரவசமான பெண் மாயாவியின் இன்னும் வெளியிடப்படாத வாழ்க்கை வரலாற்றின் அத்தியாயங்களை பெற்றோம். அதிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதிகளை ஒன்றிணைத்து ஒரு கட்டுரையாக உருவாக்கி இங்கே கொடுத்துள்ளோம். ஜானகி மாதாவுக்கு பகவான் முழு அங்கீகாரம் வழங்கியதாக கருதப்படும் இரண்டாவது சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பகவானின் சன்னதி பிரதிஷ்டை செய்யப்பட்ட போது நடந்தது. இந்து பாரம்பரியத்தின்படி அத்தகைய சந்தர்ப்பத்தில் சன்னதியை தொட்டு புனிதப்படுத்துவதற்காக ஒரு துறவி விழாவிற்கு அழைக்கப்படுகிறார். ஆசிரம அதன் விவகாரங்களை நிர்வகிக்க ஒரு அறங்காவலர் குழுவை கொண்டிருந்தது. எனது தந்தை அவர்தான் அங்கு பிரசிடென்டாக இருந்தார். கமிட்டி என்னை அழைத்து பகவானின் சன்னதியில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய ஜானகி மாதாவிடம் கோரிக்கை விடுமாறு அறிவுறுத்தியது. ஜானகி மாதா லிங்கத்தை தொட்டதும் பரவசம் அடைந்தார். ஜெய் ரமணேசா, ரமணகுரு, குரு ரமணா, ரமண அப்பா, ரமண தேவா என்று உரக்க கூவிட்டாள். பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மற்றும் விருந்தினர்கள் கொண்ட முழு பார்வையாளர்களும் பரவசம் அடைந்தார்கள். முற்றிலும் வேறுபட்ட மண்டலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். கும்பாபிஷேக விழாவின் போதுதான் நான் அவளை சந்தித்த போது, ஓ மாதா, தயவு செய்து என்னை ஆசீர்வதியுங்கள், தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள் என்று வேண்டிக் கொண்டேன். அவளுடைய வழிகாட்டுதல் வார்த்தைகள் எனக்கு புனிதமானவை. அவள் அறிவுரை கூறினாள். அனைத்து துன்புறும் ஆன்மாக்களின் இரட்சகரான சத்குரு ரமணரின் புனித இரட்டை பாதங்களை பற்றி கொண்டு அவருடைய போதனைகளை நடைமுறைப்படுத்துங்கள். அவருடைய போதனைகளை தினசரி நடைமுறையில் வைப்பது உண்மையிலேயே அவருடைய இரண்டு புனித பாதங்கள். அவைகள் உங்கள் இதயத்தில் என்றென்றும் பதிந்திருக்க வேண்டும். உன் இதயம் ரமணா. நன்றி, வணக்கம். ரம ரம போட்டு.